ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் திருக்கார்த்திகை தீபம், அந்த திருக்கார்த்திகை தீபத்தின் பொழுது எப்படியெல்லாம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை நாம் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, திருக்கார்த்திகை தீபம்னா முதல் நாளை விளக்கேற்றணும், அதே மாதிரி மறுநாளையும் விளக்கேற்றணும், 3 நாட்களுக்கு விளக்கேற்ற வேண்டும் என்று கூறுவார்கள். அதே போலத்தான் நாம் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். இருந்தாலும் அந்த 3 நாட்கள் எதற்காக விளக்கேற்றுகிறோம் என்பதை பற்றிய ஒரு விஷயம் வந்து நம்மில் பலருக்கு தெரியாது. ஆனால் அந்த எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இன்றைய பதிவு. திருக்கார்த்திகை என்றாலே, கார்த்திகை என்றாலே கார்த்திகேயன், முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆகவே முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வதற்காக இந்த தீபமேற்றி வழிபாடு செய்வது என்கின்ற வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்ன என்றால், இந்த திருநாளன்று என்ன விசேஷமான தினம் என்ன என்றால் வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படுகிறது அல்லவா? அந்த தீபம் ஏற்றுவதற்கு உண்டான காரணம் என்ன என்பதை இந்த அழகான ஒரு கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானை தரிசிப்பதற்காக பிரம்மாவும் நாராயணனும் ஒன்று சேர சென்றார்கள். அப்பொழுது ஆனால் அவர்களுடைய மனதில் அகம்பாவும் ஆணவமும் தலை தூக்கி இருந்தது. எப்படியாவது என்னால் வந்து கண்டிப்பாக சிவபெருமானின் தரிசனத்தை அடைய முடியும் என்கின்ற ஒரு அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் ஒருங்கே கொண்டு இருவரும் சென்றார்கள். அதனால் வந்து சிவபெருமான் மிக உயரமாக எழுந்து அடியையும் முடியையும் அவர்களுக்கு காட்டாமல் காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுக்கும் பொழுது பிரம்மா மேலே சென்று எத்தனை எத்தனை உயர உயர சென்று பார்த்தாலும் பிரம்மாவினால் மேலே முடியை காண முடியவில்லை. அதே போல வந்து நாராயணனாலும் அடியை தரிசிக்க முடியவில்லை. இருவருமே பிரம்மா கலைமகளை அடைய பெற்றவர், நாராயணன் அலைமகளை அடைய பெற்றவர். இருவருக்குமே வந்து கல்விச்செருக்கு பிரம்மாவிற்கு, அதே போல செல்வச்செருக்கு நாராயணனுக்கு. இந்த இரண்டாலும் தரிசிக்க முடியாதவன் என்பதை விளக்குவதற்காகவே இந்த கதையானது அரங்கேறுகிறது. இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாகவே திருவண்ணாமலையில் எழுந்தருளி எல்லா பக்தர்களுக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் அந்த ஈஸ்வரன். அப்படிப்பட்ட சிவனை எப்படி எந்த பக்தியின் மூலமாக காண முடியும் என்றால், பரிபூர்ணமான அன்பு, நல்லொழுக்கம், கொஞ்சம் பக்தி, ஒரு துளி கண்ணீர், இந்த மூன்றும் இருந்தாலே போதும். அந்த திருவண்ணாமலையாரை எல்லாராலும், சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாராலும் வந்து தரிசிக்க முடியும். எல்லோருக்கும் மனக்கண் முன்பு தோன்றி காட்சி கொடுக்கக்கூடியவர் அந்த திருவண்ணாமலையார். அப்படிப்பட்ட அந்த திருவண்ணாமலையாரை நினைவு கூறும் விதமாக இந்த தீபமானது எல்லாருடைய வீட்டிலும் ஏற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கார்த்திகேயனுக்கு உரிய முருகப்பெருமானுக்கும் உகந்த முருகப்பெருமானையும் வழிபடும் விதமாகவும் இந்த தீபமானது ஏற்றப்படுகிறது. இந்த நாள் என்ன என்றால் 13/12/2024 இன்றைய தினம் வந்து கார்த்திகை பெருதீபம் ஏற்றப்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தினமாகும். இதற்கு முன் தினம் வந்து 12ஆம் தேதி பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்தன்று 5 தீபங்கள் ஏற்றி 5 விளக்குகள் ஏற்றி யமனை வந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் என்று கூறப்படுகிறது. இந்த கார்த்திகை தீபத்தன்று எப்படியெல்லாம் விரதமிருந்து வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். கார்த்திகை தினத்தன்று காலையிலிருந்து விரதம் இருப்பவர்கள் என்னால் முடியும், உண்ணாமல் இருக்க முடியும் என்றால் வந்து விரதம் இருந்து காலையிலிருந்து விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து காலையிலும் மதியமும் எதையும் உண்ணாமல் பழங்களையே மட்டும் உண்டு விரதம் இருக்கலாம். அப்படி வந்து விரதம் இருப்பதில் மிகவும் சிறந்த விரதம் என்ன என்றால் வந்து உண்ணாவிரதம். உண்ணாவிரதத்தை விட மிகவும் சிறந்தது என்ன என்றால் வந்து இந்த மௌன விரதம் என்று கூறப்படுகிறது. இந்த மௌன விரதத்தில் நிறைய பேர் வந்து நல்லா ஆஃபீஸுக்கு போவாங்க. அதே மாதிரி வந்து வேறு பல வெளியிடங்களுக்கு செல்வதின் காரணமாக அவர்களால் வந்து மௌன விரதம் இருக்க முடியாது. அப்படி இருப்பவர்களுக்கு என்ன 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 செய்ய வேண்டுமென்றால் அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் வந்து அமைதியாக மெதுவாக எல்லோரிடமும் அன்பாக அன்றைய தினம் அமைதியாக பேச வேண்டும். கோபமே படக்கூடாது. அமைதியாக இருந்து அன்பான வார்த்தைகளை பேசி அன்றைய தினம் அப்படி இருந்து உங்கள் அந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாகவும் அந்த மௌன விரதத்தின் பலனை நாம் கண்டிப்பாக அடைய முடியும். இப்படி வந்து விரதம் இருந்து நாம் வந்து 2 தெய்வங்களையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யலாம். மாலையில் வந்து விளக்கேற்றி எல்லா பக்கமும் வீட்டில் வந்து எல்லா பக்கமும் விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்றும் பொழுது வாசலில் வந்து நல்ல பெரிய கோலம் போட்டு வாசலில் வந்து 6 மணிக்கு வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி விடுவார்கள். 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊர்லேயே இருந்து கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாசல்ல இருந்து விளக்கேற்றணுங்க. வாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து தீபம் ஏற்றி விட்டு அதற்கு பிறகு தீபங்களை எல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தலைவாசல், நிலைக்கதவு, அதற்கு பிறகு வீட்டுக்குள் தீபம் ஏற்றி எல்லா இடங்களிலும் உங்களை வீட்டில் வந்து 27 தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு என்று கூறப்படுகிறது. ஆனால் 27 தீபங்கள் என்று மட்டும் அல்லாது எத்தனை தீபங்கள் வீடு முழுவதும் ஏற்ற முடியுமோ அவ்வளவு சிறப்பு. எல்லா பக்கங்களிலும் வீடு முழுவதும் வந்து விளக்கேற்றலாம். விளக்கின் தத்துவம் என்ன என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருவிளக்கு என்று சொல்லும் பொழுது திருவிளக்கின் அடிப்பகுதியில் வந்து பிரம்மா வாசம் செய்கிறார், நடுப்பகுதியில் விஷ்ணு வாசம் செய்கிறார், மேல் பகுதியில் பரமேஸ்வரன் வாசம் செய்கிறார். இதில் தீபம் என்பது அலைமகள், சுடர் கலைமகள், வெப்பம் என்ற சக்தியாக வெளிப்படுவது பராசக்தியின் அம்சமாகும். திரி தியாகம், எண்ணெய் பக்தி. இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டாலே போதும், ஒவ்வொருவருக்கும் தீபத்தின் மீது ஒரு அளவு கடந்த ஒரு மரியாதையும் பக்தியும் விளக்கேற்றுவதால் உண்டான பயணம் என்ன என்பதை சொல்லாமலேயே புரிந்து கொள்ள முடியும் சகோதர சகோதரிகளே. இப்படி வந்து விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். மாலையில் எல்லா பக்கமும் நல்லா விளக்கேற்றலாம். உங்களுக்கு வந்து இந்த கிணத்தடி இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னால் வந்து கிணத்தடியில் விளக்கேற்றலாம். அதே மாதிரி துளசி மாடம் இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து இந்த துளசி மாடத்துக்கு முன்னால் விளக்கேற்றலாம். தலைவாசல் கதவு எல்லா பக்கமும் வீட்டில் வந்து உங்களுக்கு பூஜை அறை இருந்துச்சுன்னா பூஜை அறை சுற்றிலும் சைட்டில் ஃபுல்லாக வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். சரி, எங்கள் இப்பொழுதுள்ள வீடுகளில் வந்து எல்லாருடைய வீடுகளும் இந்த கிணத்தடியெல்லாம் இருக்காது இல்லையா? ஆனால் வந்து எல்லாரும் வந்து இந்த மழைநீர் சேமிப்பு தொட்டி இருக்குது இல்லையா, அந்த மழைநீர் சேமிப்பு தொட்டி இருக்கின்ற இடத்தில் வந்து விளக்கேற்றலாம். அதே மாதிரி இந்த போர் தண்ணி போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்யலாம். இப்படி வந்து எல்லா பக்கமும் விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்யலாம். செய்துவிட்டு மாலையில் வந்து அன்றைய தினம் அந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று மாலை வந்து கார்த்திகை பொறி என்று சொல்வார்கள், அதை வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி உங்களுக்கு வந்து கார்த்திகை பொறி கிடைக்கலைன்னா பரவாயில்லைங்க, அவல் பொறி இருக்கு இல்லையா, அந்த அவல் பொறியை வந்து நெய்யில் லேசாக வறுத்து விட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து வைத்து அதை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைக்கலாம். இல்லாட்டி அதுவும் கிடைக்கலையா, உங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியல, வேற வழியே இல்லைன்னா ஏதாவது பல வகைகளை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். நெய்வேத்தியம் செய்துவிட்டு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். மாலையில் சொல்லப்படக்கூடிய மந்திரங்கள் என்ன என்றால், உங்களுக்கு வந்து இந்த சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக ஓம் நம சிவாய என்று 3 முறை சொன்னாலே போதுமானதுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு சிவபுராணம் எல்லாருக்குமே தெரியும், ஓரளவுக்கு தெரியும் இல்லையா, தமிழில் தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாக வந்துடும். சிவபுராணத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு முருகனையும் அன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும் அல்லவா? ஆகவே வந்து முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் தெரிஞ்சிச்சுன்னா அந்த திருப்புகழை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாட்டா ஷம் சரவணபவாய நமக என்கின்ற கார்த்திகேயனுடைய தாரக மந்திரம் என்று சொல்லப்படுகிறது, முருகப்பெருமானுடைய தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் தாராளமாக வழிபாடு. இந்த தாரக மந்திரத்தை வந்து நீங்கள் 11 முறை சொல்ல முடிஞ்சால் 11 முறை சொல்லலாம், இல்லை 108 முறை எங்களால் சொல்ல முடியும், நேரம் இருக்கிறது என்றால் அப்படியும் நீங்கள் சொல்லலாம். இல்லாவிட்டால் வந்து எங்களுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கந்த சஷ்டி கவசத்தை கூறி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி வந்து உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, இல்லாட்டி முருகனுடைய பாட்டு நிறைய தெரிஞ்சிச்சுன்னா நல்லா தாராளமாக பாட்டு பாடலாம். அதே மாதிரி வந்து சிவபெருமானுக்கு வந்து பாடல்கள் எல்லாம் நிறைய தெரியும் அப்படின்னா அப்படியெல்லாம் நல்லா பாடல்கள் பாடி பாடி நன்றாக வழிபாடு செய்யலாம். காலையிலிருந்து விரதம் இருந்து மௌன விரதம் இருப்பவர்கள் கூட மாலையில் விளக்கேற்றி முடிந்தவுடன் இறைவனுடைய நாமத்தை ஓம் நமச்சிவாய என்று சொல்லி, அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய நாமத்தை ஷம் சரவணபவாய நமக என்று சொல்லி இந்த உங்களுடைய மௌன விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதுதான் வந்து திருக்கார்த்திகை தீபத்தன்று நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்கு உரிய வந்து குறிப்பு. அதற்கு முந்தைய நாள் வந்து பரணி தீபம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பரணி தீபத்தன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த தகவலை இப்பொழுது நாம் பார்ப்போம். பரணி தீபம் என்பதே வந்து யம தர்மராஜருக்கு ஏற்றப்படக்கூடிய தீபம் ஆகும். மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த 5 மண் விளக்குகளை எடுத்துக்கொண்டு அந்த 5 மண் விளக்குகளும் வந்து நடுவில் ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தாம்பாளத்தட்டில் வந்து எல்லா முகங்களும் வந்து நடுவில் இருக்கிற மாதிரி வச்சு வந்து 5 முகங்களையும் வைத்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 5 இந்த விளக்குகள் எதற்கு அப்படின்னா, நம்முடைய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பஞ்சபூதங்களால் ஆனது. நம்முடைய உடலும் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது அல்லவா? இப்படி வந்து பஞ்சபூதங்களுக்கு நாம் வந்து நன்றி செலுத்தும் விதமாக பஞ்சபூதங்கள் எல்லாமே வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கணும் இல்லையா? வெயில் நிறைய வரக்கூடாது, அதே மாதிரி வந்து மழையே பெய்யாமல் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஒரேடியாக கொட்டி தீர்த்தக்கூடாது. அப்படி வந்து எதுவுமே வந்து அதிகமாக இருக்காமலும் குறைவாகவும் இருக்காமலும் சரிசமமாக இருந்து எந்த தேவையை மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட தேவை இருக்கிறதோ அதற்கேற்றாற் போல காற்று சுத்தமாகவும் மழை வெயில் இந்த எல்லாவற்றையும் தந்து வந்து எல்லாவற்றையும் சரிவர இயங்கும்படியாக இருக்க வேண்டும் என்று வந்து பஞ்சபூதங்களை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விளக்குகளை ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலிலும் உள்ள ஐந்து இந்த பஞ்சபூதங்களால் தான் ஆனது. நம்முடைய நாம் உண்ணும் உணவை வந்து செரிமானம் செய்வது அக்னி. அந்த அக்னிக்கும் அது அக்னி மட்டுமல்லாமல் நம்ம வாயு இருக்குது, தண்ணீர் இருக்குது, எல்லாமே நம்முடைய உடலிலும் இருக்கிறது. அந்த உடலிற்கு உள்ளே இருக்கும் பஞ்சபூதங்களும் சரிவர இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டும் இந்த இன்றைய தினம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 5 தீபங்கள் எதற்காக என்றால், 5 தீபங்கள் யமபெருமானை பிரார்த்தனை செய்து, யம தர்மராஜனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தீபத்தை நம்முடைய முன்னோர்களுக்காகவும் முக்கியமாக நமக்காகவும், யாராக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து மரணம் என்பது நாம் பிறந்த உடனேயே நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாகும். அன்றைய தினம் அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் வரும்பொழுது உத்தராயண மார்க்கம் வழியாக செல்பவர்கள் மட்டுமே வந்து வெளிச்சம் மிகுந்த பகல் நேரங்களில் பிரயாணம் செய்ய முடியும். மற்ற தட்சிணாயன மார்க்கத்தில் சொர்க்கத்திற்கு செல்பவர்கள் கூட இருட்டின் வழியாகத்தான் செய்ய வேண்டும். இருள் வடிவம் கொண்ட தேவதைகள் தான் நம்மை அழைத்து செல்வார்கள். இவை அனைத்தும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அந்த பதிவை வந்து அந்த பதிவிற்கான லிங்கை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த இருள் வடிவான பாதையில் நமக்கு வந்து வெளிச்சம் கொடுப்பதற்கு நாம் ஏற்றப்படக்கூடிய, நமக்கு நாமே ஏற்றிக்கொள்ளக்கூடிய இந்த யமதர்மராஜனை வணங்கி ஏற்றிக்கொள்ளக்கூடிய இந்த தீபம் வந்து 5 மண் விளக்குகள் கொண்ட இந்த தீபமாகும். இந்த பித்தளை தட்டு இல்லை அப்படின்னா வந்து பாக்குமரத்தட்டு இருந்துச்சுன்னா அந்த பாக்குமரத்தட்டில் வந்து ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி அதுவும் நான் அவசரத்துக்கு கிடைக்கலன்னா வாழை இலை கிடச்சிச்சா அந்த வாழை இலை கூட, வாழை இலையில நீங்கள் வந்து 5 தீபங்களை நல்லா ஏற்றி வச்சுக்கலாம். நல்லா வந்து அந்த இதில் நல்லா அழகாக கோலம் போட்டு அந்த கோலத்து மேலே வந்து அந்த இலையோ அந்த தாம்பலத்தட்டையோ வச்சு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் தீபத்திற்கு வச்சு திரி போட்டு நன்றாக ஏற்றிக்கொள்ளலாம். மூன்று தினங்களுமே வந்து நல்லெண்ணெய் ஏற்றுவது மிகவும் நல்லது. அது மட்டுமல்ல, பஞ்சக்கூட்டு எண்ணெய் இருக்கிறது அல்லவா, அந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயை சேர்த்து வந்து ஏற்றிக்கொண்டு அந்த எண்ணெயும் சேர்த்து வைத்துக்கொள்வது நல்லது. ஏதாவது ஒரே ஒரு விளக்கிலையாவது நெய் ஊற்றி வழிபாடு செய்வது மிகவும், அது அந்த ஒரு தீபம் மட்டுமாவது 5 தீபத்தில் ஒரு தீபம் மட்டும் நெய் தீபமாக இருப்பது மிகவும் சிறந்த பலனை தரும் சகோதர சகோதரிகளே. அது மட்டுமல்லாமல் இந்த பரணி தீபத்திற்கு உண்டான விளக்கிற்குரிய பலன் என்ன என்றால், நம்முடைய முன்னோர்கள் வந்து இறந்திருப்பாங்க இல்லையா, அவர்களும் சென்று கொண்டிருக்கின்ற பாதைக்கும் வந்து நல்ல விதமான வெளிச்சத்தையும் கொடுத்து வழிகாட்டுவது இந்த பரணி தீப வழிபாடாகும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய சந்ததியினர் இருக்கிறார்கள் அல்லவா, நம்முடைய பிள்ளைகள் பேரன் பேத்திகள் என்று அவர்களுக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை வரும் பொழுது அவர்களுக்கும் வந்து வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்று வந்து இந்த தினத்தன்று யமதர்மராஜனை நல்ல முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டு வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் யமதர்மராஜனே கூறிய ஒரு முக்கியமான விஷயம்தான் இது. யமதர்மராஜனை கூறியதுதான் இது. என்னை இந்த பரணி நட்சத்திரத்தன்று யார் 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து என்னுடைய யமதூதர்களால் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது என்று வந்து யமதர்மராஜனே தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளி கூறியது. ஆகவே வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு இந்த திருக்கார்த்திகை தீபத்திற்கு மறுநாள் நாம் ஏற்றும் தீபம் வந்து பஞ்சராத்திர தீபம் என்று கூறப்படுகிறது. இந்த தீபம் என்ன என்றால், எல்லா தேவர்களையும் நாம் வணங்கி, எல்லா 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்களே, அந்த எல்லா தேவர்களையும் வணங்கி இந்த தீபமானது ஏற்றப்பட வேண்டும். இப்படி வந்து திருக்கார்த்திகை தீபத்தன்று நாம வந்து வீடு ஃபுல்லாக விளக்கேற்றலாம். அதே மாதிரி பரணி தீபத்தன்று முக்கியமாக இந்த 5 தீபங்களை பூஜை அறைக்கு உள்ளே தான் ஏற்ற வேண்டும். முடிஞ்சதுன்னா கொஞ்சமாக தீபங்கள் வந்து வாசல்ல அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு இடங்கள்ல மட்டும் கொஞ்சமாக தீபங்களை ஏற்றிக்கலாம். ஆனால் திருக்கார்த்திகை தீபத்துக்கு நிறைய தீபம் ஏற்றணும். அதே மாதிரி திருக்கார்த்திகை தீபத்திற்கு மறுநாள் அந்த பஞ்சராத்திர தீபம் ஏற்றுகிறோம் அல்லவா, அப்பொழுது வந்து கொஞ்சம் தீபங்களை குறைத்து கொண்டு ஓரளவுக்கு தீபங்களை ஏற்றலாம். இந்த தீபங்கள் ஏற்றுவதன் காரணமே வந்து நமக்கு இந்த தீபத்தின் மகிமை என்ன, இந்த இதில் உள்ள தெய்வங்கள் யார், தீபத்தில் எழுந்தருளி இருக்கின்ற எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தெய்வங்கள் யார் என்பதை அடியேன் கூறியிருக்கிறேன். அதை வந்து மனதில் கொண்டு தீபத்தை நாம் ஏற்றும் பொழுது நம்முடைய அறியாமை என்கின்ற இருளானது அகன்றுவிடும். அதே போல இந்த எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வந்து அழிந்து நேர்மறை சக்தியையும் நேர்மறை எண்ணங்களையும் நமக்கு வந்து தோற்றுவிக்கக்கூடியது இந்த தீபங்கள் ஆகும். அப்படி இந்த தீப திருநாளை அருளி செய்த, நன்றாக நமக்கு அருளி செய்த இந்த முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நன்றி கூறிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த தினமாகும். அந்த பரணி தீபத்தன்று நாம் வந்து நெய்வேத்தியம் என்ன பண்ணணும் அப்படின்னா 2 வாழைப்பழம் மட்டும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணால் போதும். இல்லை வேறு ஏதாவது பழங்கள் இருந்துச்சுன்னா வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அதே மாதிரி அந்த திருக்கார்த்திகை தீபத்திற்கு மறுநாள் பஞ்சராத்திர தீபம் வைக்கிறோம் இல்லையா, அன்றைய தினமும் வந்து ஏதாவது நாம் கண்டிப்பாக நெய்வேத்தியத்திற்கு வைத்தே ஆக வேண்டும். ஏனென்றால் நாம் வந்து முக்கியமாக தினமும் வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியம் நான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த நெய்வேத்திய மந்திரத்தின் பிரமிப்பூட்டும் அர்த்தம் அப்படின்னு வந்து நெய்வேத்திய மந்திரத்தோட அந்த பதிவை வந்து நான் வெளியீடு செஞ்சுருக்கேன். அதற்கு உண்டான அந்த லிங்கையும் நான் வந்து இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். நெய்வேத்திய மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், கேளுங்க. இந்த பரணி தீபத்து அந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு மறுநாள் ஏற்றுறோம் இல்லையா பஞ்சராத்திர தீபம், அப்பொழுது வந்து உங்களுக்கு பிடிச்ச பழ வகைகளோ இல்லை வந்து ஏதாவது ஒரு அவலோ ஏதாவது எதுவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒன்றுமே இல்லையா பொரிகடலை இருக்கு இல்லையா, பொரிகடலை நாட்டு சக்கரை இந்த ரெண்டையும் கலந்து வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணாலே போதுமானது. இந்த நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது நாம் வந்து சொல்லப்பட வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எல்லார் வீட்லேயும் வந்து பஞ்சபாத்திரத்தை வச்சுக்கணும். கண்டிப்பாக ஒரு பூஜையறைன்னு இருந்துச்சுன்னா நெய் தீப காமிக்கிற வந்து தீபக்கால் இருக்கணும், பஞ்சபாத்திரம் இருக்கணும். பஞ்சபாத்திரம்னா என்ன, 5 பாத்திரம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு டம்ளர், அதில் வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும், அது வந்து பித்தளையிலேயே இருக்கும். அது பித்தளையோ இல்லை வந்து செம்பு அப்படின்னு செம்புலையோ எதில் வேணாலும் இருக்கும். இல்லை வெள்ளியில் வசதி இருந்துச்சுன்னா வெள்ளியில் கூட வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பஞ்சபாத்திரம்னு சொல்லி கேட்டாலே கொடுப்பாங்க, அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதை வந்து எடுத்துட்டு அதில் இருக்கிற அந்த ஸ்பூனில் இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு 3 முறை அந்த நெய்வேத்தியம் நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த இந்த இது உணவை வந்து பிரசாதத்தை வச்சுட்டு அந்த 3 முறை அதை வந்து சுற்றி விடணும். ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மாவிகி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மை வதேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா அப்படின்னு 3 முறை சுற்றி ஊற்றிவிடணும். அதற்கு பிறகு ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, ஓம் தச்சத் பிரம்மார்ப்பணமஸ்துவோம் மகாநைவேத்தியம் நிவேதயாமி அப்படின்னு சொல்லணுங்க. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான மந்திரம். எல்லா கோவில்களிலும் கூறப்படுகின்ற நைவேத்திய மந்திரம் இந்த மந்திரம்தான். இன்றைய தினம் வந்து இப்படி நைவேத்தியம் செய்து பூஜைகள் செய்து விரதம் இருந்து பரிபூர்ண பலனை வந்து நீங்கள் அடைய வேண்டும் என்று உங்கள் அனைவருக்காகவும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் இது போன்ற மற்றொரு நல்ல தகவலுடன் புதிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.